இருக்கிற கேள்விகள் இருக்கக்கூடிய கேள்விகளை வந்து ரொம்ப அழகாக அதுக்கு வந்து முள்ளு மேலே நடக்கிற மாதிரியான ஒரு கதை ஆனால் அது ரொம்ப அழகா எவ்வளோ ஜோவியலா அது ரொம்ப கன்வின்சிங்காக அது ஸ்கிரீன்ல ப்ரெசென்ட் பண்ண முடியும் அப்படின்றத விஷால் வெங்கட் ரொம்ப ரொம்ப மெச்சோர்டாக ஹேண்டில் பண்ண முதல்ல பார்த்துக்கிற விஷால் அண்ட் இந்த ஒரு டூ இயர்ஸ் ப்ராசஸ்ல இந்த படம் ஃபஸ்ட்டு கதை கேட்டோடனே இது நிச்சயமாக பண்ணிடணும்னு தோணுச்சு அண்ட் அதை தாண்டி விஷாலோடைய ஃபஸ்ட் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் இந்த படம் தாண்டி இந்த படத்துடைய ஒர்க்கிங் ப்ராசஸ் முழுக்க இந்த ரெண்டு ஆண்டு காலமாக வந்து இருக்கக்கூடிய ஒர்க்கிங் ப்ராசஸ் ஒவ்வொரு பாடல் இந்த படத்தில் ஃபைவ் சாங்ஸ் அண்ட் ஒரு ஒரு மியூசிக் தீம் இருக்குது ஒவ்வொரு சாங் பண்ணும்போதும் அவ்வளோ இனிமையாக இருக்குது இந்த மனுஷனோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ இனிமையான ஈவினிங்ஸ் மோஸ்ட்லி ஈவினிங்ஸை நாங்கள் சந்திப்போம் சந்திச்சுட்டு சாங்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது சாங் ட்யூன்ஸ் பண்ணுறது லிரிக் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது அப்படின்ட்டு ஐ ஹேட் அ லாஸ்ட் விஷா தேங்க் யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் நல்ல தமிழில் நல்ல தமிழ் வார்த்தைகள் இருக்கக்கூடிய பாடல் அதுவும் இந்த மாதிரியான ரூட்டடான ஃபிலிம்ஸ்க்கு ரொம்ப வந்து ஒரு ரீஜனல் கனெக்ட் இருக்கிற ஃபிலிம்ஸ்க்கு வந்து நல்ல தமிழ் இசையோட நல்ல தமிழ் வார்த்தைகளோட பாடல்கள் கொலிக்கணும் அப்படின்றது வந்து என்னுடைய அந்த ரீஜனல் கணக்கு இருப்பது நல்லதுன்னு நினைப்பேன் நான் அது எப்போவுமே ஒரு இசையை கேட்டால் இது வந்து நம்மளுடைய மண் சார்ந்த இசை இது நம்மளுடைய தமிழனுடைய இசை அப்படின்னு ஒரு அடையாளத்தோடு இருப்பது நல்லதுன்னு நினைப்பேன் அப்படி இருக்கக்கூடிய படங்கள் அமையும் போது அதுக்கு இசை கடங்குகிறது நான் நல்லதுன்னு நினைப்பேன் அப்படி ஒரு ஒரு செட்டிங் ஒரு ஒரு பேக்ரவுண்ட் செட் பண்ணி கொடுத்த விஷாலுக்கு முதல்ல நன்றி இதுல ஐந்து பாடல்களும் ப்ராப்பர் பிளேபேக் சிங்கர்ஸ் பாடிய அது வந்து அதுக்கு நான் அமிஷாக்கு தான் ஏன்னா ஒவ்வொரு வாட்டி சாங் சிங்கர்ஸ் பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது யாரை பாட வைக்கலாம் பாட வைக்கலாமா அவரை பாட வைக்கலாமான்னு சொல்லும் ஏன்னா எவ்வளோ நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு பிடிச்ச குரல்கள் நம்மளுக்கு வந்து விருப்பப்பட்டு நம்ம லூப்ல கேட்ட எத்தனையோ குரல்கள் திடீர்னு நம்ம ஸ்டாப்லாகட்டமாலும் அப்படியே அவங்க நம்மளை விட்டுட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு வந்து எப்பவுமே ரொம்ப இருந்துகிட்டே இருக்கு அண்ட் இதில் ஐ வாஸ் வெரி பர்டிகுலர் எல்லா சாங்ஸும் ப்ராப்பர் பிளேபாக் சிங்கர்ஸ் அது வந்து புதுமுக சிங்கர்ஸாக இருக்கலாம் எக்ஸ்பீரியன்ஸ் சிங்கர்ஸாக இருக்கலாம் யாராக இருக்கலாம் ஆனா இசைக்காக ஒருத்தன் சின்ன வயசுல இருந்து ஆயுதப்பட்டு தனக்காக வந்து தயார் பண்ணி என் மகளோ என் மகனோ என்னைக்காவது ஒரு அவர் பாட்டு பாடிட மாட்டானா நான் அவன் இசைக்காக வந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கான் அவன் ஒரு பாடல் பாடிட மாட்டான் என்கிற ஒரு புது நியூ கமராக இருக்கட்டும் அதே மாதிரி ஒரு பாட்டு பாடுறாங்க அண்ட் கார்த்திக் ஆகட்டும் ஸ்வேதா மோகன் ஆகட்டும் மது பாலகிருஷ்ணன் இருக்கட்டும் ஹரிச்சரன் இருக்கட்டும் இவங்களுடைய குரல்கள் எல்லாமே நம்ம வெவ்வேறு பாடல்கள் வெவ்வேறு இசைமை பாடல்கள் இசையில் நம்ம கேட்டு ரசிச்சிருக்கோம் அவங்களை எல்லாரையும் இந்த திரைப்படத்துக்காக திருப்பி கொண்டு வந்ததில்லை எனக்கு அவ்வளவு சந்தோஷம் அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் இதில் ஜெயரா அப்படின்ற ஒரு புது இரு சிஸ்டம் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப எளிமையான நேரடியா எழுதியிருக்காரு எத்தனை காலம் அப்படின்ற ஒரு காதல் பாடல் நீங்க பாத்திருப்பீங்க கார்த்திக் ஸ்வேதா மோகன் அவருடைய குரல்ல மணி அமுதவன் அப்படின்ற எழுதியிருக்காரு அண்ட் இறைவா அப்படின்ற ஒரு பாடல் மது பாலகிருஷ்ணன் ஹரிச்சந்தன் அவருடைய குரல்ல ராகேந்து மௌலிக் அவர் எழுதியிருக்காரு ஒளியை கேட்க ஒளியை பார்க்க அப்படின்ற ஒரு பாடல் இது புஷ்பா சாமி அவர்களும் யாசின் நிசாத் அவர்களும் பாடியிருக்கிறாங்க இயக்குனர் ஜே கே சந்துரு அவர்கள் இந்த பாடத்தை எழுதியிருக்காரு தேங்க்யூ சார் அண்ட் ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு வீதம் அப்படின்ற ஒரு பாடல் இது மெக்னா சுமேஷ் அண்ட் தர்ஷினி ராஜ்குமார் தர்ஷினி ராஜ்குமார் இந்த பாடல் மூலியமாக அறிமுகம் வராங்க அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கேன் அண்ட் உனக்குள்ளே கடவுள் உண்டு அப்படின்ற ஒரு லெஜண்டரி சிங்கர் சித்ராமா இருக்காங்க சேர்ந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக் வாஸ் பார்ட் ஆஃப் திஸ் சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென் அந்த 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 நிகழ்ச்சியோட ஒரு ஒரு ஒன் ஆஃப் த பேனல் ஜட்ஜாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அந்த நிகழ்ச்சி அப்போது நான் கண்டெடுத்த ஒரு நான்கு முத்துக்கள் அப்படின்னு நான் சொல்லணும் சாரா ஸ்ருதி நஸ்ரீன் காயத்ரி ஆதி அவங்க நாலு பேரும் உடனே டக்குன்னு வந்துருக்கேன் மேடைக்கு வந்துருக்கேன் இந்த நாலு பேருடைய பேரண்ட்ஸும் இங்கே வந்திருக்காங்க

காயத்ரி சாரா ஸ்ருதி நஸ்ரீன் அண்ட் ஆதியா உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்க்கையில தெரிவிச்சுக்கிங் ஒரு ஒரு டேலண்ட் எப்பவுமே நான் ஒரு புது குரல் பார்த்துட்டு இவங்க யாரு எங்க இருக்காங்க அப்படின்னு நான் வந்து நம்ம சோஷியல் சோசியல் மீடியாவா தான் வந்து நான் கேட்பேன் அது எங்க மக்கள் எல்லாருமே ரொம்ப பேரன்புடன் அது ஒவ்வொருத்தரும் யாரா இருந்தாலும் அது எந்த நம்ம தமிழ்நாட்டுல எந்த மொழியில இருந்தாலும் உடனே ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் அவங்களுடைய நம்பர் எனக்கு வந்து நீங்கள் உடனே எனக்கு கொடுத்துருவீங்க ஸோ அப்படி நான் வந்து ஒரு பார்த்த ஒரு சிங்கர் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன் தர்ஷினி ராஜ்குமார் அப்படின்ற ஒரு சிங்கர் ஒரு சின்ன கிராமத்தில் அம்மன் பாக்கம் அப்படி அம்மனப்பாக்கம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மாவட்டம் அங்க இது வந்து ஒரு சின்ன கிராமத்தில் பாடுன ஒரு குட்டி பொண்ணு பொண்ணு வந்து பாடி ரொம்பமா இருக்கு ஒரு பத்து நிமிஷத்துல நம்புறது அவங்க நான் பேசி அவங்க அப்பா வந்து பம்பை இசைக்கருவி வாசிக்கக்கூடிய ஒரு இசைக்கலைஞர் சின்ன வயசுல இருந்து அவர் வாசிட்டு ஒரு இசைக்கலைஞர் அவர் ஒரு சின்ன பொண்ணு ரொம்ப அழகா ஒரு பாடல் வந்து இந்த ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதம் அப்படின்ற ஒரு பாடல் மெய்னா சுமேஷோட சேர்ந்து அவர் வந்து பாடியிருக்காங்க பிறகு நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க ஜி தமிழ்ல சரிகமாபா நிகழ்ச்சியில இந்த பெண் வந்து பங்கேற்று அந்த இருக்கிற ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பசு வசதி வந்து கிடையாது அப்படி இருந்த அந்த நிகழ்ச்சியில வந்து நான் ஊருக்காக பேசி அங்க இருக்கிற அந்த ஊர்ல இருந்து ஸ்கூலுக்கு வந்து தினந்தோறும் போயிட்டு வர்றதுக்கு உண்டான அந்த ஊருக்கே பஸ் கிடையாது இந்த பஸ் கிடைச்சதுன்னா அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கு பாத்தீங்கன்னா அத்தனை கிலோமீட்டர் நடந்து தான் போனாங்க இந்த ஊர் பிள்ளைங்கலாம் சோ அவ அந்த நிகழ்ச்சியில வந்து பேசி அந்த ஊருக்காக பேசி இப்ப அந்த ஊருக்கு வந்து பஸ் விடுவாங்க சோ அப்படி ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்த லட்சுமி ராஜ்குமார் ராஜ்குமார் ஐயா உங்களுடைய மகள் பாடகி ஆயிட்டாங்க சந்தோஷமா இருக்கு அர்ஜுன் தாஸ் அர்ஜுன் தாஸ் அவர்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் ரொம்ப டெரிஃபிக்காக இருக்கார் ஆன் ஸ்க்ரீன் அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் வந்து

யூ லுக் ஸ்கிரீன் ஹார்ட்டி உங்க அப்பாவுடைய மிகப்பெரிய வருஷங்களுக்கு முன்னாடி இதுதான் போலீஸ் வந்து அத்தனை முறை ஞாபகம் ராஜ் விஷன் அண்ட் பார்த்து யாருக்கு அப்போ போய் வாங்கி இருதண்டா போலீஸ் வாங்கி அதை அத்தனை பாட்டி நான் என்னுடைய வீட்டு விஹெச்எஸ்சில் வந்து போட்டு நான் பார்த்துருக்கேன் ஸோ அவங்களுடைய மகள் ஆக்சுவலாக வேறு இன்னொரு படத்திலாம் சேர்ந்து பண்ண வேண்டியதுன்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் அவங்க உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் இன்னும் எத்தனை காலம் அந்த பாடலை வந்து அவ்வளோ அழகாக அவங்க எமோஷன்ஸை வந்து ஹோல்ட் பண்ணுறேன் அண்ட் படம் முழுக்க ரொம்ப ரொம்ப கஷ்டமான கேரக்டர் இதில் பிளே பண்ணுறது ரொம்ப அழகாக ப்ளே பண்ணியிருக்கேன் மாதிரி மாரியமான அந்த வாழ்த்துகள் அண்ட் மனிதன் ஐயாருக்குள்ளே ரொம்ப சந்தோஷம் என் நிகழ்ச்சிக்கு வந்து வந்திருக்க இயக்குநர்கள் அனைவருக்கும் த்ரீ பிஹெச்கே பார்க்க சார் ரொம்ப அவுட் ஸ்டாண்டிங் ஃபிலம் சார் வாழ்த்துக்கள் அண்ட் லெவன் டேரக்டர் வந்திருக்காரு அண்ட் அக்போர் சார் ப்ரொடியூசர் வந்திருக்காங்க அண்ட் மெட்ராஸ் மார்க்கிங் டேரக்டர் வந்திருக்காங்க சிபி சார் வந்திருக்காரு தேங்க்யூ ஸோ மச் சார் லவ் மேரேஜ் வித் ஹாசம் காட் பிளஸ் அண்ட் பிஎஸ்கே ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க ரொம்ப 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 அழகாக இந்த படத்தில் இருக்கிற எல்லாரும் உங்களை வந்து ஒரு காமெடியாக இருக்கும் மாதிரி ஸ்டாண்டப் காமெடி வந்து ஸ்கிரீனில் கன்வெர்ட் பண்ணும்போது மோஸ்ட்லி ஓகே நல்லா காமெடி பண்ணுறாரு வச்சு அவர் வந்து காமெடி வச்சு பண்ணி ஈஸியாக கை தட்டில் வாங்கிடலாம் நினைப்பாங்க ஆனால் இதில் விஷால் வந்து உங்களுக்கு வேற ஒரு பரிணாமத்தில் காமிச்சிருக்காரு அது ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க அது நீங்கள் நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து அது எமோட் பண்ணி அது பண்ணும்போது அது ரொம்ப உண்மையாக இருக்குது அது பார்க்கும்போது இவர் வாழ்க்கையில் உண்மையிலே இது நடந்துச்சோ அதுக்கு தான் இவர் இவ்வளோ வேதனை பண்ணுறாரோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து ஏற்படுது அதுதான் உண்மையான நடிகனுக்கு அடுத்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க அப்புறம் அண்ட் டிஓபி ஐ நோ ஹவு சேலஞ்சிங் டிஸ் ஃபிலிம் வாஸ் ஒன் ஷூடிங் அண்ட் அண்ட் இட் வாஸ் ஹவுட் ஸ்டாண்டிங் சார் யோஸ்ட் அண்ட் சார் நீங்கள் நீங்கள் எவ்வளோ ஒவ்வொரு படத்துக்கு நீங்கள் உங்களுடைய டூ ஹண்ட்ரட் பெர்சன்ட் கொடுக்குறீங்கன்றது தெரியுது அண்ட் உங்களுடைய பேச்சுக்கு அது தெரியுது என்னுடைய வாழ்த்துக்கள் சார் இந்த படத்துக்கு எனக்கு எப்படிங்க டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சார் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் காலி சார் லவ் யூ காலி என்ன எத்தனை பண்ண

ப்ராமிங்க நாங்கள் இந்த படத்தை வெளியிடுறேன் அப்படின்னு நீங்க சொல்லும் இந்த டோட்டல் டீமுக்கே பெரிய நம்பிக்கை ஏன்னா நாங்கள் பாட்டு சூப்பரும் அதெல்லாம் ஓகே நீங்க ஒரு அவுட் சைடாக வந்து அதை நீங்க பார்த்து அதை வெறும் பார்த்துட்டு நல்லா சொல்லிட்டு சொல்லி கொள்ளலாமு அதை நான் வெளியேற்ற அப்படின்னு முன் வந்து நீங்க பண்ணும்போது பெரிய சப்போர்ட் எங்க டீமுக்கு எல்லாருக்கும் கொடுக்குது சார் அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அண்ட் மெக்னா சுமேஷ் மெக்னா சுமேஷ் ஒரே வாட்டி மேலே ஸோ இதில் ஃபைவ் சிங்கர் சாவிட அறிமுகப்படுத்திருக்கேன் அக்ராஸ் இயர்ஸ் பெரிய புண்ணியத்தில் மோர் தென் நூற்றி நாற்பத்தி ஐந்து சிங்கர்ஸ் மேலே இந்த படத்துலேயே அஞ்சு சிங்கர்ஸ்ன்றது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி தேங்க்யூ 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 ஸோ மச் பேஷன்ஸ் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய மென்ஷன் பண்ணேன் தேங்க்யூ